astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பொழுது விடிவு காலம் பிறக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 4ஆம் இடத்திலே ராகுவும் 10ஆம் இடத்திலே கேதுவும் பாருங்க சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். 2025 மே மாசுக்கு பிறகு குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். அதே போல ராகு கேதுக்களும் 2025 மே மாசுக்கு பிறகு ராகு 3ஆம் இடத்திலையும் கேது 9ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க கோச்சாரம் ரொம்ப பலமா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் மட்டும்தான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்திலே மறைவா இருக்கிறார். 2025 மே வரையும் உங்க ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல மறைவா இருக்கிறாங்க. அப்ப புதிய முடிவுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்போது வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும், வாழ்க்கையில எப்போது ஒரு வளர்ச்சி கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு காலபுருஷ தத்துவத்துல பாருங்க 9வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா தனுசு ராசிக்காரர்கள் ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கு கொண்டவர்கள், நல்ல எண்ணம், நல்ல கொள்கை, நல்ல செயல் உடையவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதாவது நாம எப்படி இருந்தாலும் மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க தற்போது குரு பகவான் 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு 6ஆம் இடத்துல இருக்கிற வரையும் ரொம்ப கவனமா இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? முக்கியமா 6ஆம் இடத்துல குரு இருக்கிற வரையும் ஏமாற்றங்கள் நிறைய வரும். ரொம்ப கவனமா இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். அதாவது பணம் சார்ந்த விஷயத்துல யார்ட்டையாவது புது நபர்கள் நம்புறது, ஏதாவது 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் தரேன்னு சொல்லி யாராவது ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த வாட்ஸ்அப்பில், செல்போனில் ஏதாவது லிங்க் வந்து அதை அழுத்தி ஏதாவது பணம் பாருங்க உங்களுக்கு விரயமாகிறது, இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கும் 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது. ஆனால் ஒரு மருத்துவராக இருக்கிறது, ஒரு வக்கீலாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாதிப்புகள் இருக்காது ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது. 2025 மே மாதம் வரையும் உங்க ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருப்பார். அப்ப 6ஆம் இடத்துல குரு இருக்கிற வரையும், உங்க ராசிக்கு அதிபதி இருக்கிற வரையும் பாருங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. அதே போல புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்க பாருங்க கொஞ்சம் விழிப்பா இருக்கணும்.
இந்த ஆறாம் இடத்துல குரு இருந்தா அடுத்தவங்க செய்யக்கூடிய தப்புக்கு நம்ம பாருங்க தண்டனை அனுப்பக்கூடிய ஒரு நிலையெல்லாம் கொடுத்து விடும். நிறைய பேருக்கு பாருங்க ஏமாற்றம் வரும். ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது பங்காளி பகை வரும். அதே போல பாருங்க எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கும். ஆறாம் இடம் தான் கடன் நோய் வழக்கு ஸ்தானம். கடன்ல போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தரும். குடும்பத்துல மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே போல தேவையற்ற வழக்குகள் தானாக தேடி வரும். அதுவும் வழக்கை நீங்க தேடி போற மாதிரி இருக்கும். இது போன்ற ஒரு சில பிரச்சனைகள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது இருக்கும். அதனால கொஞ்சம் விழிப்பா இருந்தீங்கன்னா பாருங்க அதெல்லாம் தவிர்க்க முடியும். அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதி பாருங்க குரு பகவான், அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். தாயாருக்கு பாருங்க என்ன சொல்ல போனா 2023 அக்டோபர்ல தான் பாருங்க ராகு நான்காம் இடத்துக்கு வந்தார். இந்த ராகு நான்காம் இடத்துக்கு வந்த பிறகு தாயாருக்கு பல வகையிலும் சிரமங்கள். வயதான தாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவுகள், அவர்களுக்கு பாருங்க ஒரு சிலருக்கு உயிர் நஷ்டம், தாயாருக்கு வரக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கொடுத்திருக்கும். நான்காம் இடத்துல ராகு வந்த பிறகு 2023 அக்டோபருக்கு பிறகு. இந்த 2025 மே மாசத்துக்கு பிறகுதான் ராகு மூன்றாம் இடத்துக்கு வரார். அது வரையும் தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அதே போல புதிய முதலீடுகள் விஷயத்துல கவனமா இருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாருங்க படிப்புல ஒரு முழு கவனம் வேணும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு, நான்காம் இடம் தான் கல்வி ஸ்தானம். நான்காம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பாருங்க கல்வியில ஏதாவது தடை வரும். இப்ப உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அரியர் வரும், கவனமா இருக்கணும். அதே போல மன நிம்மதி கெடும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் தனுசு ராசிக்காரர்கள். நான்காம் இடம் சுகஸ்தானம். அதே போல கணவன் மனைவிக்குள்ள பாருங்க விரோதங்களை கொடுக்கும் நான்காம் இடத்துல கூடிய ராகு. இப்படி பாருங்க ஒரு சில சிரமங்களை கொடுக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனத்துல போகும்போது மிதமான வேகத்துல போகணும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது நிறைய பேருக்கு விபத்துகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப நான்காம் இடத்துல ராகு இருப்பது, நான்காம் அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவா இருப்பது, இதெல்லாம் முதலீடுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். என்ன சொல்ல போனா ஒரு வியாபாரத்துல இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு காரியத்துல முதலீடு போடுறீங்க அப்படின்னா அந்த முதலீடுகளை எடுக்க முடியாத சூழ்நிலை தரும். அப்ப முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட பாருங்க கடுகடுப்பா பேசக்கூடாது. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாம் நாலாம் இடத்துல ராகு இருந்து நாலாம் ஆதி ஆறுல இருக்கிறதுனால பாருங்க சொந்த தொழில ஒரு சில சர்க்கிள்கள் வரும், கவனம் தேவை. இப்படி ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆனா 2025 மே மாசத்துக்கு பிறகு பல மாற்றங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 மே மாசத்துக்கு பிறகு பாருங்க குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க போறாரு. இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா குரு பகவானுக்கு ஏழாம் இடம் ஒரு டாப்பான இடம்.
குரு பகவான் கோச்சாரத்துல 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ராஜயோக பலன்களை கொடுக்கும், பணத்தை அள்ளி கொடுக்கும், உயர் பதவியை கொடுக்கும், வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது 2025 மே மாசத்துக்கு பிறகு கட்டாயம் உண்டு. 2025 மே மாசத்துல, அதே மே மாசத்துல பாருங்க, ராகு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். தைரியஸ்தானத்துல ராகு அமர இருக்கிறார். அதே போல சனி பகவான் பாருங்க 4ஆம் இடத்துல மார்ச்சுக்கு அப்புறம் அமர இருக்கிறார். இந்த சனி 4ஆம் இடத்துல அமர்வது நல்லதுதான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் மே மாசத்துக்கு பிறகு. அப்ப சனிங்கிறது தொழில்காரகன், சனிங்கிறது பாருங்க உங்களுக்கு தனாதிபதி, சனிங்கிறது முயற்சி ஸ்தானாதிபதி. அப்ப சனிக்கு வீடு கொடுத்த குரு 7ஆம் இடத்துல மே மாசத்துக்கு பிறகு இருக்கும். அப்ப மே மாசத்துக்கு பிறகு வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிரும். வாழ்க்கையில உயர்வு இல்லாதவர்களுக்கு உயர்வு வந்துடும். பாருங்க, ஒரு டெம்பரவரியா வேலை பார்க்கறவங்களுக்கு பர்மனண்டான வேலை கிடைச்சிரும் 2025 மே மாசத்துக்கு பிறகு. ஏன் அப்படின்னா தொழில்காரகன் சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு 7ஆம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்ப்பார். அப்ப புது வேலை கிடைச்சிடும். வியாபாரத்துல நல்ல ஒரு மாற்றம், முதலீடு சார்ந்த விஷயத்துல பாருங்க முன்னேற்றம், வாழ்க்கையில உயர்வு, சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துல நல்ல அதிர்ஷ்டம், சொந்த தொழில பிரகாசம், புது வேலை, உயர் பதவி, இப்படி பாருங்க சக்கை போர்டு போடக்கூடிய காலம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 மே மாசத்துக்கு பிறகு வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது கட்டாயம் உண்டு. இது நாள் வரையும் பார்க்காத ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. ஏன்னா குரு பகவானும் 7ஆம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க போறார். குரு பகவான் வீட்டுல சனி இருப்பார். அப்ப சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்க்கறதுனால தொழில கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளை பாருங்க உங்களுக்கு சனி பகவான் தர இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 3க்கும் அதிபதியாக சனி பகவான் குரு பகவான் வீட்டில இருந்து அந்த குரு உங்க ராசியை பார்க்க போறார் மே மாசத்துல இருந்து. மார்ச் மாசமே சனி பாருங்க 4ஆம் இடத்துல அமர போறார். ஆனால் மே மாசத்துக்கு பிறகுதான் குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பார். மே மாசத்துக்கு பிறகு எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி, போட்டித் தேர்வுல ஜெயிக்கலாம், கமிஷன் துறையில அதிர்ஷ்டம், அதே போல நல்ல பணப்புழக்கம், இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிரும். ஏன்னா குடும்பாதிபதி சனி பகவான் குரு பகவான் வீட்டில் அமர்ந்தா அந்த குரு உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். அப்ப குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் மாறும். வாழ்க்கையில ஒரு உயர்வு, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பெயர்ச்சிகள் 2025 மார்ச் மே இதுல நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கையை கொடுக்க இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கிரணை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.